கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக இந்த நாளிலும் கூட எல்லாருடைய கண்கள் எருசலேம் நகரத்தை நோக்கி இருக்கிறது. இப்பொழுது எருசலேமினுடைய சூழ்நிலை, அதனுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே சமயத்தில் எருசலேம் என்கிற அந்த புனிதமான இடம், அந்த இடத்துல என்ன இல்லை என்றால் தேவனுடைய ஆலயம் இல்லை. இதற்கு முன்பதாக இருந்தது, இப்பொழுது தேவனுடைய ஆலயம் இல்லை. ஆனால் அவர்கள் ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிறார்கள். இப்பொழுது இந்த ஆலயம் கட்டுவதற்கு பல நிலையில முயற்சி எடுக்கிறார்கள். அதற்கான ஆயத்த பணி நடந்து வருகிறது. அப்போ இந்த எருசலேமிலே ஏன் தேவனுடைய ஆலயம் இல்லாமல் போனது? அது எப்பொழுது இடிக்கப்பட்டது? எப்பொழுது கட்டப்பட்டது? அதுக்கு முன்பதாக, ஆலயம் வருவதற்கு முன்பதாக என்ன இருந்தது? அதை தான் நாம் இந்த நாளில் சிந்திக்க இருக்கிறோம். இதனால் தேவ ஜனத்துக்கு என்ன செய்தி, அதையும் கர்த்தர் நம்மோடு இந்த நாளிலே பேசுவாராக. இந்த எருசலேம் என்று சொல்லப்படும் போது இந்த நகரத்தினுடைய ஒரு முக்கியமான மனிதன் தான் ஆபிரகாம். எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அவனுடைய அழைப்பையும் நமக்கு நன்றாக தெரியும். அவனை தேவன் அழைத்தார். ஊர் என்கிற தேசத்திலிருந்து அழைத்தார். பின்பதாக தேவன் அவனை கானானில் குடியேறச் செய்தார். கானானிலே அவன் குடும்பமாக அங்கு தங்கியிருந்தான். அவனுக்கு பிள்ளைகள் பிறக்கிறார்கள். முதல் பிள்ளை இஸ்மவேல், அவன் மாம்சத்தின்படி பிறந்தவன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. வேலைக்காரிக்கு பிறந்த மகன் இஸ்மவேல். இரண்டாவதாக ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு பண்ணினபடியே ஒரு மகனை கொடுக்கிறார். அவன் பேரு ஈசாக்கு. அப்படியாக அவனுடைய சந்ததி கானானிலே பெருகி வருகிறது. அந்த ஈசாக்குக்கு 2 பிள்ளைகள். ஒருவன் யாக்கோபு, அவனுக்கு 12 பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் தேவனுடைய நாமத்தை தொழுது கொண்டு வந்தார்கள். பலிபீடம் கட்டி அதில் பலி செலுத்தி ஆராதனை செய்து வந்தார்கள். இதுதான் அவருடைய ஆராதனை முதல்ல துவக்கமாக இருந்தது. பின்பதாக அந்த கானானிலே பஞ்சம் ஏற்படும் போது அவர்கள் எல்லோரும் எகிப்துக்கு போகிறார்கள். எகிப்திலே ஒரு பெரிய கூட்ட மக்களாக இருக்கிறார்கள். அந்த எகிப்திலே அடிமையாக இருக்கிறார்கள். செங்கல் வேலையை செய்கிறார்கள். தேவனை ஆராதிக்க முடியாமல் இருக்கிறார்கள். வழிபடுவதற்கு சொந்த இடம் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுடைய கூக்குரலை கேட்ட ஆண்டவர், என்னை நீங்கள் ஆராதிக்கலாம், என்னை நீங்கள் தொழுது கொள்ளலாம், என்னை சேவிக்கலாம் என்று சொல்லி அவர் மோசே மூலமாக விடுதலை செய்து, எகிப்திலிருந்து விடுதலை செய்து பயணமாக கானானுக்கு வருகிறார்கள். கிட்டத்தட்ட 400 வருடம் அவர்கள் எகிப்திலே அந்த நைல் நதி ஓரத்திற்கு அருகாமையிலே அவர்கள் காணப்பட்டு வந்தார்கள். ஒரு செழிப்பான இடத்திலே காணப்பட்டு வந்தார்கள். அந்த சமயத்தில் தான் தேவனை ஆராதிக்கும்படியாக, தேவனை தொழுது கொள்ளும்படியாக மோசேக்கு ஆண்டவர் கட்டளையிடுகிறார். கானானிலே குடியேறின பிற்பாடு ஒரு ஆசரிப்பு கூடாரம் கட்ட வேண்டும் என்று சொல்கிறார். இந்த ஆசரிப்பு கூடாரம் ஏன்? மக்கள் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக ஆசாரியர்கள் மூலமாக வந்து பாவத்திற்கான பரிகாரத்தை செய்து கொண்டு கொண்டு வந்த பலியை, மிருகத்தை பலி செலுத்தி திரும்பமாக வீடு செல்வார்கள். அப்போ அந்த பலிபீடம், பலி இதெல்லாம் ஒரு காலத்திலே தற்காலிகமாக ஆண்டவர் மோசே மூலம் ஏற்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்பொழுது கட்டடம் என்கிற ஒரு ஆலயம் அவர்களுக்கு இல்லை, ஒரு கூடாரம் என்கிற ஒரு நிலைதான் இருந்தது. தேவனோடு ஐக்கியம் கொள்வதற்கும் மக்கள் மத்தியிலே தேவன் வாசம் செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஐக்கியம் கொள்வதற்கு அவர்கள் பலி செலுத்தினார்கள். அதுக்கு பிற்பாடுதான் நாட்கள் ஆக ஆக ராஜாக்களுடைய காலகட்டத்திலே சாலமோன் என்கிற மகா பெரிய ஒரு ராஜா எழும்பி தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறதை நாம் பார்க்க முடியும். பொன்னினாலே கட்டினான். கிட்டத்தட்ட அவன் அந்த ஆலயத்தை கட்டி முடிக்க 40 வருடத்திற்குள்ளாக கடந்தது. BC 950, அதாவது கிமு 950 BC 586 இந்த வருடத்திற்குள்ளாக, இந்த 400 வருடத்திற்குள்ளாக அந்த ஆலயம் இருந்தது. பொன் ஆலயம், தங்கத்தினால் செய்த ஆலயம். எல்லா ஜனங்களுக்கும் சந்தோஷம், ஒரு ஆலயம் வந்துவிட்டது, தேவனை ஆராதிக்க பலி செலுத்த எல்லா இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஒரே கொண்டாட்டம். காரணம், தேவன் எங்கள் மத்தியிலே இருக்கிறார், நடுவிலே இருக்கிறார், வாசம் செய்கிறார். ஆனால் கானானுக்குள் வரும்போதே தேவன் ஒரு நிபந்தனை வைத்தார். நீங்கள் எனக்கு கீழ்ப்படிந்து இருந்தீர்கள் என்றால் உங்களை நான் ஆசீர்வாதமாய் வைப்பேன், கீழ்ப்படியவில்லை என்றால் அந்நிய பாஷை பேசுகிற கையிலே ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தார். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனுடைய ஆலயம் அங்கு காணப்பட்டது. அந்த சாலமோன் காலத்துக்கு அப்புறம் ராஜ்யம் பிரிந்தது. வடக்கு ராஜ்யம் தென் ராஜ்யம் என்று பிரிந்தது. இப்படி தேவனுடைய கோபத்திற்குள்ளாகினார்கள். ஏன்? விக்கிரக வழிபாடு செய்தார்கள், தேவனை விட்டு விட்டார்கள், தேவனுடைய ஆலயத்தை தேடி வராமல் போனார்கள், கானானுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்களை நாடி சென்றார்கள். வேதம் சொல்லுகிறது, அந்நிய தெய்வங்களை நாடி தேடுபவர்களுக்கு வேதனை பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட தங்கத்தினாலே செய்யப்பட்ட ஆலயம் பாபிலோன் சாம்ராஜ்யத்தினாலே பிடிக்கப்பட்டது. அப்பொழுதெல்லாம் ஒரு சாம்ராஜ்யம் ஒரு பெரிய ஒரு நிலையிலே காணப்பட்டது. கிரேக்க சாம்ராஜ்யம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ரோம சாம்ராஜ்யம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதுக்கெல்லாம் அதுக்கப்புறம் வந்ததுதான் பாபிலோன் சாம்ராஜ்யத்துக்கு அப்புறம். பாபிலோன் சாம்ராஜ்யம் என்ன செய்தது என்றால், இந்த தேவனுடைய ஆலயத்தை இடித்து அதில் இருக்கக்கூடிய பொன் பொருள் எல்லாம் எடுத்து தங்களுடைய தேசத்துக்கு கொண்டு போய் விட்டார்கள். மக்களையும், யூத மக்களையும், தென் தேசத்தை யூத மக்களையும் கொண்டு போய் விட்டார்கள். ஏறக்குறைய 70 ஆண்டுகள் அவர்கள் அடிமைகளாக காணப்பட்டார்கள். அங்கே சிறையிருப்பிலிருந்து வருகிறார்கள். மீண்டுமாக செருபாபேல் தலைமையிலே வருகிறார்கள். ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே சொல்லுகிற வண்ணமாக தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், அப்பொழுது கட்டின தேவ ஆலயம் பாபிலோன் சாம்ராஜ்யத்தினாலே இடிக்கப்பட்டது. பிற்பாடு கிமு 444ஆம் ஆண்டிலே இருந்து கிமு 20 வரைக்கும் செருபாபேல் தலைமையிலே கட்டப்பட்ட ஆலயம் காணப்பட்டது. அங்கு ஜனங்கள் சிறையிருப்பில் வந்தவர்கள் தொழுது கொண்டார்கள். அதுபோக ஜபாலயம் அவர்கள் வைத்திருந்தார்கள். 100 பேர் கூடி வருவதற்காக, ஜெபிப்பதற்காக வைத்திருந்தார்கள். தீர்க்க தரிசன புத்தகத்தை வாசிப்பதற்காக, நேரப்பட்ட சமயத்தில் அங்கே கூடி ஜெபிப்பதற்காக. இங்கேயும் இந்தியாவிலே கொச்சிலே தேவ ஜபாலயம் இருக்கிறது, பூனேயிலே ஜபாலயம் இருக்கிறது. பல இடங்களில் அவர்கள் நிரூபினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சரி, இதுக்கு அப்புறம் ரோம சாம்ராஜ்யம் வரும்போது யூதர்களை ஆண்ட இஸ்ரவேல் மக்களை ஆண்ட ரோம அதிகாரி ஏரோது என்ற ஒரு மன்னனை நியமித்து அவர்களுக்கு காவலாளியாக மன்னராக ஆட்சி புரியும்படி வைத்தார். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது, செருபாபேல் ஆலயம். அதுபோக அந்த ஆலயம் பழுது நீக்கி சுத்திகரித்து ஏரோது என்ன செய்தான் என்றால், ஜனங்களை பிரியப்படுத்தும்படி, இஸ்ரவேல் மக்களை பிரியப்படுத்தும்படி, யூதர்களை பிரியப்படுத்தும்படி செய்தான். அது கிமு 20லிருந்து அவனுடைய காலகட்டத்திலே அது காணப்பட்டது. அந்த சமயத்திலே ஆண்டவர் பிறக்கிறார். ஆண்டவருடைய பிறப்பிலே பார்க்கும்போது அவர் தேவனுடைய ஆலயத்திலே கொண்டு பிரதிஷ்டை பண்ணப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த சமயத்திலே அவர் தேவனுடைய ஆலயத்துக்கு செல்வதும், சிறு வயதிலிருந்து செல்வதும், பண்டிகை நாட்களிலே செல்வதும் ஆக வழக்கமாக அவர் காணப்பட்டது. அப்பொழுது அந்த தேவனுடைய ஆலயத்தை குறித்து ஆண்டவர் அநேக காரியங்கள் தேவாலயத்தில் போய் பேசியிருக்கிறார். ஒரு சமயத்தில் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் பார்க்கிற இந்த தேவனுடைய ஆலயம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு அந்த கட்டடம் இடிக்கப்படும் என்று சொன்னார்.
ஆக ஏன் என்று சொல்கிறார் என்றால், மெய்யாக மேசியாவாகிய வந்த இந்த கிறிஸ்துவை அவர்கள் நிராகரித்ததினாலே, அவரை ஏற்றுக்கொள்ளாமல் போனதுனாலே அந்த ஆலயம் இடிக்கப்படும் என்று சொன்னார். அதே போல நம்ம மார்க்கில் நம்ம வாசிக்கிறோம். மார்க்கு சுவிசேஷத்தில் 13ஆம் அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனத்தில் சொன்ன மாதிரி ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாமல் போனது. ஏன், எதனாலே இந்த ஆலயம் அழிக்கப்பட்டது? எப்பொழுது அழிக்கப்பட்டது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பிற்பாடு AD 70 கிபி 70 அது அழிக்கப்பட்டது. ரோம சாம்ராஜ்யம் அப்பொழுது ஆட்சி செய்யும் போது ஒரு ரோமன் தங்களுடைய ஆலயத்துக்குள் வரக்கூடாது என்பதற்காக, அந்த ஆலயம் தீட்டுப்பட்டு விடுமே என்பதற்காக ஒரு யூத தீவிரவாதி அந்த ஆலயத்தை தீக்குளித்து போட்டான். வரலாற்றில் இப்படியாக வாசிக்கிறோம். அப்போ AD 70 அந்த ஆலயம் இடிக்கப்பட்டது. இதுவரைக்கும் எருசலேமிலே ஆலயம் இல்லை, இன்னமும் கட்டப்படவில்லை. கிட்டத்தட்ட AD 70லிருந்து 1948 வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் பல சாம்ராஜ்யத்தின் மூலம் சிதறடிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். அங்குமிங்குமாக அலைந்து திரிந்தார்கள். ஒரு நிர்கதியான ஒரு நிலை அங்கு காணப்பட்டது. ஆனால் 1948 பிரிட்டிஷ் அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்தது. விடுதலை கொடுத்து சுதந்திர நாடாக அறிவித்தது. அது மே மாதம் 14ஆம் தேதியிலே அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். நாம் 1947 சுதந்திரம் அடைந்தோம். இஸ்ரேல் நாடு ஒரு சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் AD 70க்கு அப்புறம் என்ன நடந்தது என்றால், சபை என்கிற ஒரு நிலை வந்தது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். இங்கே ஏன் நான் சபை என்று சொல்கிறேன் என்றால், சபை வேறு, தேவாலயம் வேறு. ஆண்டவர் தன்னை ஒரு இடத்துல இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்றார். அதுபோல யோவான் 2ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே இந்த கட்டடம் இடிக்கப்பட்டு 3 நாள் கட்டப்படும் என்றார். அதாவது தன்னுடைய சரீரத்தை குறித்து பேசினார். தன்னை தேவ ஆலயத்துக்கு சமமாக்கினார். தன்னை தேவன் என்று அங்கு அறிக்கை செய்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த அப்போஸ்தலர் காலகட்டத்தில் தான் சபை உருவானது. கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறார். உலகளாவிய சபையிலே ரட்சிக்கப்படுகிறவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள், உள்ளூர் சபையில் ஐக்கியப்படுகிறார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். வேதத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். உண்மையான தேவ ஆலயம் எது என்று சொல்லி நாம் பார்க்கும்போது நீங்களும் நானும் தான். நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நமக்குள் திரியேக தேவன் குடியிருக்கிறார். நமக்குள் தேவன் வாசம் செய்கிறார்.
எருசலேம் ஆலயம் அங்கு இருந்தது. அங்கு நடந்த பலி ஆராதனை சடங்குகள் எல்லாம் இன்று சபையிலே செய்யக்கூடாது. செய்வோம் என்றால் அதனுடைய நிலை என்ன என்று சொல்லி நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்னமும் ஏன் எருசலேமிலே தேவனுடைய ஆலயம் கட்டப்பட முடியவில்லை? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையிலே பார்க்கும்போது எருசலேம் எல்லா விதத்திலும் இஸ்ரேல் நாடு தலை சிறந்த நாடாக இருக்கிறது. கடந்த மாதத்திலே எருசலேமை சுற்றிகை செய்து ஹமாஸ் என்கிற ஒரு குழுவினாலே பிணை கைதியாக பிடிக்கப்பட்ட யூதர்களை கொண்டு போனார்கள். நடந்த சம்பவம் எல்லாரும் உங்களுக்கு தெரியும். என்ன நடந்தது? ஹமாஸ் தரைமட்டமாக்கப்பட்டது. காரணம், இஸ்ரவேலினுடைய வல்லமையுள்ள ஒரு திறன், போர் திறன். அந்த போர் திறன் இன்னைக்கு வரைக்கும் எந்த நாடும் அவர்களை நெருங்க முடியாத ஒரு நிலையில இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட ஏன் அவர்கள் தேவனுடைய ஆலயம் கட்ட முடியாமல் இருக்கிறார்கள்? அவருக்கு பலன் இல்லையா? பணம் இல்லையா? பொருள் இல்லையா? அப்படி ஒன்றுமில்லை. தேவன் ஒரு காரியத்தை நிர்மித்திருக்கிறார். தேவன் நினைத்தால்தான் நாங்கள் ஒன்று செய்ய முடியும். கிருபையினுடைய காலகட்டம் முடியும், அப்பொழுதுதான் நாங்கள் தேவனுடைய ஆலயம் கட்டப்படும். அதுக்கு தடையாய் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் வேதத்தில் இப்பொழுது நாம் வாசிக்கிறோம். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம், தடை செய்கிறவன் நீக்கப்பட்டால் ஒழிய அந்த நாட்கள் வராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இப்போ தடையாய் இருக்கிறது எது என்றால் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் சபை ரட்சிக்கப்படுபவர்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இப்பொழுது இருக்கக்கூடிய எருசலேம் என்கிற அந்த பட்டணத்திலே தேவனுடைய ஆலயம் வருவதற்கு தடையாய் இருப்பது கர்த்தருடைய ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய ரகசிய வருகை, அந்த ரகசிய வருகையின் போது சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு எருசலேமிலே தேவனுடைய ஆலயம் கட்டப்படும். தேவனுடைய ஆலயம் அப்பொழுதுதான் கட்டப்படும். தேவனுடைய ஆலயம் கட்டப்படக்கூடிய நிலை என்ன? ஏன் கட்டப்படுகிறார்கள்? அங்கு என்ன சம்பவிக்கும்? அவர்களுக்கு கட்டப்பட்டால் சந்தோஷம் வந்து விடுமா? நிம்மதி வந்து விடுமா? இல்லை பிரியமானவர்களே, தேவ ஆலயம் கட்டப்படும் போது நடக்கக்கூடிய சம்பவத்தை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் வாசிக்கிறோம். மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது.
பாழாக்குகிற அருவருப்பு பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது. பிரியமானவர்களே, எருசலேமிலே தேவனுடைய ஆலயம் கட்டப்படும், நிச்சயமாய் கட்டப்படும். ஆனால் கட்டப்பட்ட பிற்பாடு என்ன சம்பவிக்கும்? 7 ஆண்டுகள் அந்தி கிறிஸ்துவ ஆட்சி என்று சொல்லுவார்கள். இந்த 7 ஆண்டிலே எருசலேம் உச்சத்திற்கு செல்லும். எருசலேம் மையமாக வைத்து, இஸ்ரேல் மையமாக வைத்து அவனுடைய ஆட்சியின் கீழே 10 நாடுகள் அவன் கீழே இருக்கும். அண்டை நாடாகிய ரஷ்யா போன்ற நாடுகள் எருசலேமை நோக்கி போர் தொடுக்க வரும்போது தேவன் அந்த மக்களை பாதுகாப்பார். 7 வருடம் என்று சொன்னேன். அந்தி கிறிஸ்து அப்பொழுது என்ன செய்வான் என்றால், தேவனுடைய ஆலயத்தெல்லாம் கட்டி பாதுகாத்துட்டு இருப்பான். அந்த 7 வருஷத்தில் முதல் 3.5 வருடத்திலே தேசம் பாதுகாப்பாக இருக்கும். இன்னமும் அந்த நாட்டை யாரும் தொட முடியாத அளவுக்கு, இப்பொழுது பார்க்கின்ற அளவுக்கு காணப்படும். ஆனால் அடுத்த 3.5 வருடம், அந்த 7 வருடத்தின் பாதி பகுதி என்ன நடக்கும் என்றால், இங்கே நாம் வாசித்தோம் இல்லையா, பாழாக்குகிற அருவருப்பு பரிசுத்த தலத்தில் வந்து நிற்கும். இந்த அந்தி கிறிஸ்து என்பவன் தன்னை வணங்கும்படி இஸ்ரவேல் மக்களை கட்டாயப்படுத்துவான். அங்கு ஒரு தன்னை போன்ற ஒரு சிலையை வைப்பான். சிலையை வைத்த பிற்பாடு எல்லாரையும் வந்து அதை பார்க்கும்படியாகவும் வணங்கும்படியாக கட்டளையிடுவான். அகில தேசமெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அங்கு வந்து வணங்கும்படி செய்வான். மத்தேயுல நாம் வாசிக்கிறோம் இல்லையா, 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், நீர் என்னை பணிந்து கொள்ளும், அப்பொழுது ராஜ்யத்தை உனக்கு தருவேன் என்று ஆண்டவரை பார்த்து சொன்னான் அல்லவா? அப்பொழுது அவனுடைய காரியங்கள் அங்கே நிறைவேறும். எருசலேமிலே கட்டக்கூடிய ஆலயம் எல்லா ஜனங்களும் அதை சுற்றி பார்க்க போவார்கள், வணங்க போவார்கள். அவனுடைய ஆட்சியின் கீழே அந்த நாடு அங்கு காணப்படும். 664 6 என்கிற இலக்கம் என்கிற ஒரு நிலை வரும்போது அந்த சிலையை வணங்க வைப்பான். இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்வார்கள் என்றால், யூதாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள். தானியேல் இது குறித்து அழகாக எழுதியிருக்கிறார். 9ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறார் தானியேல். என்ன சொல்லுகிறார் என்றால், உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது. உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும். 9ஆம் அதிகாரம் 27வது வசனம் வாசிப்போம். அங்கேயும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளோடு பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீரு மட்டும் சொரியும் என்றான். மகா கொடிய நாட்கள், யாக்கோப்புக்கு இக்கட்டான நாட்கள் என்று சொல்லி நாம் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். யாக்கோப்புக்கு கஷ்டமான காலம் அதுதான்.
யாக்கோபுக்கு பயங்கரமான காலம், அதாவது இஸ்ரவேலுக்கு மிக கடுமையான காலம். இஸ்ரவேலை குறித்து எவ்வளோ வாக்குத்தத்த வசனங்களை வாசிக்கிறோம். அவர் காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. இஸ்ரவேலுடைய விசேஷமான பாதுகாப்பு பயங்கரம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் உபத்திரவ காலத்திலே இந்த அந்தி கிறிஸ்து என்ன செய்வான் என்றால், ஆலயத்திலே இருந்து எல்லோரையும் பணியை செய்யும்படியாக கட்டளையிடுவான். எங்கே மத்தேயுல நாம் வாசிக்கிறோம், உங்களுக்கு மகா கொடிய நாள் வருகிறது. இது சபைக்கல்ல. நிறைய பேர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த காலம் சபையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வசனம் நமக்கு சபை உபத்திரத்துக்குள்ளாக செல்லும் என்று நாம் எங்குமே வாசிக்கிறது இல்லை. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், 3வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எருசலேமிலே தேவன் ஆலயம் கட்டப்படும் போது நடக்கக்கூடிய சம்பவம் இதுதான். இந்த நிலை நீடிக்குமா? ஏன் இந்த கஷ்ட காலம்? இப்போ நம்ம கேள்விப்படுகிற காலம், பஞ்சம், கொள்ளை நோய், இதை காட்டிலும் டபுள் மடங்கு அந்தி கிறிஸ்து ஆட்சியிலே அங்கு காணப்படும். அது மகா கொடிய நாள், அது எல்லோருக்கும் உபத்திரவ நாள் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, பூமி எதிர்ச்சிகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் யூதர்களுக்குள்ளே இருந்து தோன்றுவார்கள். பல விதமான அடையாளங்கள் செய்வார்கள். யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னை கிறிஸ்து என்று சொல்லுகிறவர்களை நோக்கி எல்லோரும் ஓடுவார்கள். இங்கே இந்த அந்தி கிறிஸ்து ஆலயத்திலே அமர்ந்து தன்னை தேவன் என்று சொல்லும் போதுதான் மக்களுக்கு புரிய வரும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்திலே மேசியாவாக வந்து பாடுபட்டவர், எல்லாருக்காக ஜீவனை கொடுத்தவர் கர்த்தர் தான் என்று அப்பொழுது உணர்ந்து கொள்வார்கள். அவருடைய இரத்த பலி யார் தலைமேல் சுமந்ததோ அவர்களுக்கு தான் இந்த ஆண்டு, இந்த உபத்திரவ காலம் அதற்கென்றே நியமிக்கப்பட்டு இருக்கிறது. கர்த்தரை நிராகரித்தார்கள். நகர வாசலுக்கு புறம்பே அவரை கொலை செய்தார்கள், அவரை கொன்று போட்டார்கள். அதற்கான தண்டனையை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே யாக்கோபுக்கு இக்கட்டான காலம் ஒன்று இருக்கிறது. அதுதான் நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த 7 வருடம் மகா கொடிய காலம். தேவனுடைய ஆலயம் கட்டப்படும் போது கூக்குரல் பயங்கரமாக இருக்கும். எருசலேமிலே அழுகை, புலம்பல், அங்குமிங்குமாக ஓடிப்போவார்கள், மலைகளுக்கு ஓடிப்போவார்கள், வீட்டில் இருக்கிறவர்கள் ஓடிப்போவார்கள், வயலிலே இருக்கக்கூடியவர்கள் ஓடிப்போவார்கள். அந்நாட்களை கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ, நீங்கள் ஓடிப்போவது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். இங்கே ஓய்வு நாள் என்று சொல்லியிருக்கிறது சபை குறித்ததான காரியம் அல்ல. ஆம் பிரியமானவர்களை, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த தேவ ஆலயம் எப்பொழுது கட்டப்படும்? அது கட்டப்படும் போதுதான் அநேகருக்கு அது கஷ்டத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அந்த நிலை நீடிக்காது. அந்த 7 வருடத்தின் இறுதியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பகிரங்கமாக இந்த பூமிக்கு இறங்கி வந்து அவனுடைய ஆட்சியை உடைப்பார். அவனுக்கு கீழே பலவிதமான ஆட்சி அவனுடைய கண்ட்ரோலில் இருக்கும். கர்த்தர் வந்து இந்த பூமியை பரிசுத்தப்படுத்துவார். தன்னுடைய தேவ ஆலயத்தை அவர் பரிசுத்தப்படுத்துவார். அந்த கேட்டின் மகனாகிய பிசாசை கொன்று போடுவார், அவர் அழித்து போடுவார். அப்பொழுதுதான் தேசம் உண்மையான ஒரு நிலையிலே சுதந்திரத்தை அடையும். இஸ்ரவேலுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தேசம் காணப்படும். நாம் ஏசாயால வாசிக்கிறோம், இவர் சமாதான பிரபு, நித்திய பிதா, கர்த்தத்துவம் அவர் தோளின் மீது இருக்கும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம் இல்லைங்களா? அந்த வசனம் அங்கே நிறைவேறும். ஆம் பிரியமானவர்களே, நான் இங்கே என்ன சொல்ல வருகிறேன் என்றால், தேவனுடைய ஆலயம் கட்டப்படுவது உறுதி. அதிலே மக்கள் பயங்கரமான உபத்திரவத்திற்குள் போவார்கள். ஒரு எச்சரிப்போடு இந்த வார்த்தையை நான் முடிவு செய்கிறேன். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கிருபையின் காலத்திலே தேவனுடைய ஆலயமாகிய கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து பாடுபட்டார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ மகா கொடிய நாள் கிடையாது, நரகம் கிடையாது, பாவத்தோடு மரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாவ மன்னிப்பை ஆண்டவர் கொடுக்கக்கூடிய நிலையில தான் வந்தார். அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் கிறிஸ்துவனுடைய சரீரத்திலே சேர்க்கப்படுவார்கள், அவருடைய ஆலயத்திலே சேர்க்கப்படுவார்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக மாறுவீர்கள். ஆம், கொடிய நாட்கள் காத்து கொண்டிருக்கிறது. ரகசிய வருகை எப்பொழுது வேண்டுமானாலும் சம்பவிக்கும். மனம் திரும்புங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த செய்தியை அறிவியுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் வரப்போகிறார். அந்த அந்தி கிறிஸ்து ஆட்சியின் காலத்துக்கு பிற்பாடு வரப்போகிறார், அது உண்மை. ஆனால் இப்பொழுது எப்போ வேண்டுமானாலும் வருவார். ஆம் பிரியமானவர்களே, ரகசிய வருகை எப்பொழுது வேண்டுமானாலும் வரும். நாளைக்கு நம்ம ஜீவனோடு இருப்போம் என்று சொல்ல முடியாது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் போகிற ஆத்துமா நரகத்துக்கு செல்லும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் போகிறவர்கள் இப்படிப்பட்ட பொல்லாத ஆட்சிக்குள்ளாக கடந்து செல்வார்கள். ஆம் பிரியமானவர்களே, அந்தி கிறிஸ்து ஆட்சியிலே அங்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அது மகா கொடிய காலம். அங்கு 1,44,000 பேர் அவர்கள் மூலமாக சுவிசேஷம் அறிவிக்கப்படும், ஏற்றுக்கொள்வார்கள். 2 சாட்சிகள் பூமியிலே வருவார்கள். மரிக்காமல் 2 பேர் உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்கள் வந்து தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பார்கள். ஆனால் அந்த காலத்திற்கு போவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கக்கூடாது. இந்த நாளே நீங்கள் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்கள். குமாரனாக இயேசு கிறிஸ்து அந்த அந்தி கிறிஸ்து ஆட்சிக்கு பிற்பாடு வந்து அவர் ஆட்சி செய்வார். அதுதான் ஊழலற்ற ஆட்சி, சமாதான ஆட்சி, பாவமில்லாத ஆட்சி, வியாதி இல்லாத ஆட்சி, நிம்மதி தரக்கூடிய ஆட்சி. கர்த்தர் நமக்கு ராஜாவாக இருப்பார். அந்த காலம் நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் மாறி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பரலோக ஆலயம் என்று ஒன்று இருக்கிறது. இங்கே பூமிக்குரியதெல்லாம் அழிந்து போகும். பரலோக ஆலயம் வேதத்திலே நாம் தெளிவாக வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே வாசிக்கிறோம், பரலோகத்திலே ஒரு ஆலயம் இருக்கும் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்து ஆலயத்தை விட பெரியவர். அவர் உங்களுக்குள் வர ஆயத்தமாயிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். தேவனுடைய ஆலயம் பரலோகத்திலே நாம் செல்லும்போது அங்கே அவரை ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருப்போம். ஆகவே இந்த நாளில் உங்களுடைய நிலை என்ன? எதை பார்க்க நாம் போகிறோம்? எப்படிப்பட்ட நிலையை நாடி தேடி ஓடுகிறோம்? எது அழிவுக்குரியது என்று சொல்லி சிந்தித்து பாருங்கள். கிறிஸ்து ரகசிய வருகை ஆயத்தமாக இருக்கிறது. மனம் திரும்பி கிறிஸ்துவை விசுவாசிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.